Praise Lord. ஹல்லேலூயா. நன்றி இயேசு, போற்றி இயேசு, மன்னியும் இயேசு. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரன் மாதாவே, பாவிகளா இருக்க எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரணத்திலும் இருக்கணும். ஆமேன். பாருங்க, அந்த அன்னை மரியை போல் நம்ம வாழணும். எப்படின்னா, இதோ ஆண்டவரின் அடிமைன்னு சொல்றாங்க, உன் வார்த்தையின்படி ஆகணுன்றாங்க. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வல்ல தகப்பன், விண்ணவர் மன்னவர் பாதாளம் மண்டியிடும் தேவனை பெற்ற தாய், இயேசு கிறிஸ்து பெற்ற தாயே. அந்த தாயே பார்த்தீங்கன்னா, இதோ ஆண்டவர், நான் ஆண்டவரின் அடிமை, உன் வார்த்தையின்படி ஆகணுன்றான். எவ்வளோ பெரிய ஹம்பிள்னஸ் பாருங்க, எவ்வளோ பெரிய தாய், என்ன பண்ணா அரசி, அவங்களும் என்ன சொல்றாங்க பாருங்க. Humble very much, humbleness is very important. அப்போ நம்ம எப்படி இருக்கணும்னா, I am nothing சொல்லணும். நீங்கள் எல்லாம் வல்ல தாய், நீங்கள் எல்லாம் வல்ல தகப்பன், நீங்கள் எல்லாம் வல்ல ஆவியானவர் சொல்லணும். நம்மளே நம்ம ஒருத்தணும், நம்மளே ஒடுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா தகப்பன் வராரு, இயேசு கிறிஸ்து எப்படி வராரு? பிறக்கிறதுக்கு கூட இடம் இல்லை. அவர் கடவுள் தானே, எவ்வளோ பெரிய கடவுள், அவர் தான் அனைத்தும் பார்த்தவர். அவர் பார்த்துருந்தா நம்மளுடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டு ஒரே வார்த்தை முடிச்சுக்கலாம் இல்லை. அப்படி இல்லாமல் அவர் நீதியின் தேவனாக இருக்கிறனால் நீதியின்படி இறங்கி வந்தார். சரி, அப்படி இறங்கி வந்ததில் அவர் கம்ஃபர்ட்டாக எடுத்துக்கலாம்ல, ஒரு நல்ல இடமா பிறக்கிறதுக்கு ஒரு நல்ல இடமா எடுத்துக்கலாம்ல, ஒரு பெரிய மாளிகை இல்லைன்னா ஒரு நல்ல வீடாக கட்டுக்கலாம். ஆனால் பிறக்கூட இடம் முடியாது, தன்னையே தாழ்த்தி வர. இதுதான் கடவுள். கடவுள்னா அப்படித்தான் இருப்பான். அதுதான் கடவுளோட குணலட்சணம். பாருங்க, அவங்க எவ்வளவு எளிமையா இருக்காங்க, தன்னைத்தானே எளிமையாக்கிட்டாரு, தன்னைத்தானே தாழ்த்திட்டாங்க. ஆண்டவர் சொல்றாருல, என் நுகம் எளிதும் நான் தாழ்ச்சியும் சாந்தமுடன். ஒண்ணும் நம்ம தாழ்ச்சி சாந்தமா இருந்தா போதும். ஆமா, கிறிஸ்துவின் அடிச்சுவடை பின்பற்றுங்களான்னு சொல்றாங்க. அப்ப நம்ம தாயின் தகப்பனை தானே பின்பற்றணும். நமக்கு ரோல் மாடல்றான் எப்பவுமே இயேசு கிறிஸ்துவின் மதர் மேரி மட்டும் வச்சுட்டா பிரச்சனையே கிடையாது. நமக்கு மேல இருக்குன்னு பார்க்கக்கூடாது, கீழே இருக்குன்னு பார்க்கக்கூடாது. நம்ம என்னைக்குமே ஒண்ணுமில்லைன்னு சொல்லிட்டு ஜீரோவா ஒரு எல்கேஜி ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்கணும். எல்கேஜி ஸ்டூடெண்ட் ஏதாவது தெரியுமா? ஒன்றும் தெரியாது. அவனை பார்த்துப்பாங்க தாயும் தகப்பனும் எப்பவுமே தோழம் தவழ்ந்துட்டே போய்க்கலாம். ஆமா, எப்படின்னா நம்ம 1ஆம் கிளாஸ் போயிட்டாலே அயம் வந்துடுது. அப்போ நம்ம எப்பவுமே எல்கேஜியாக இருந்துட்டா அவங்க கையில இருந்துக்கலாம். அப்போ ரொம்ப ஹம்பிள்டாக இருந்துக்கலாம். நமக்கு ஒன்றுமே தெரியாது, அவங்க எல்லாம் பார்த்துப்பாங்க. நீங்கள் 50% கொடுத்தீங்கன்னா அவர் 50% வருவார். நீங்கள் 25% அவர் 75% வருவார். இப்படி நீங்கள் எவ்வளோ பர்சன்ட் கொடுத்தீங்க, 100% கொடுத்தா 100% வந்துடுவார். அப்போ நீங்களே எவ்வளோ தூரம் கொடுக்குறீங்களோ அவ்வளோ வந்துடுவார். உங்களுக்கு கடவுள் வரணும்னா என்ன பண்ணணும்? விட்டு வெரி மச் ஹம்பிள்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நீங்கள் அவரை அடைய முடியும். இப்படி போனால் நன்மையாக இருக்கும். பிரைஸ் தான். ஹல்லேலூயா.